குடும்ப சொத்தை சரிசமமாக பிரிக்காமல் இருந்தால் நாங்கள் என்ன செய்யலாம்? அந்த மன அழுத்தத்தில் இப்படி ஆயிடுச்சே ஆயிடுச்சேங்கிறத வந்து வந்துடும். எப்போ உங்களுக்கு அனுபவம் இல்லையோ அப்போத்தான் இந்த மேலே உங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்கள் இதுக்கு என்ன சாப்பிட்லாம் அப்படின்னா மஸ்டர்ட் இதை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் நன்மையே நடக்கும். குரு சரணம். எனது அஞ்சலஸ் பிள்ளைகளும் உலக மக்களும் எல்லா வித நன்மைகளும் பெற்று வளமோடு வாழணும்னு வேண்டிக்கிறேன். குடும்ப சொத்தை ரொம்ப பார்ஷியலாக ரொம்ப வந்து என்ன பண்ணுறதுன்னா, ஒருத்தங்களுக்கு மட்டும் கூட ஒருத்தங்களுக்கு குறையா இந்த மாதிரி பிரித்து கொடுத்தா என்னம்மா பண்ணுறது, இதுக்கு நியாயத்துக்கு நம்ம எப்படி போராடுறது அப்படிங்கிறது. குடும்ப சொத்தை சரிசமமாக பிரிக்காமல் இருந்தால் நாங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதான் மொத்தத்தில் கேள்வி. கொஞ்சம் பொறுமை அது ரொம்ப அவசியம். சில சமயங்களில் இந்த மாதிரி சொத்து பிரிக்கிறப்ப என்ன வந்துடும்னா, சில பேருக்கு வந்து அந்த அதிர்ச்சியை தாங்கிக்க முடியாமல் சில இடங்கள்ல வலி வர ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு வந்து என்ன வரும்னா கழுத்தில் வலி வந்துடும். இப்படி பிரித்து கொடுத்தாங்க பிரித்து கொடுத்தாங்க, நமக்கு மட்டும் குறையா கொடுத்தாங்க, நமக்கு ஒரு தப்பான சொத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கழுத்தில் வலி வரும். சில பேருக்கு ஷோல்டரில் வரும், சில பேருக்கு நீ ஜாயிண்டில் வரும். அந்த ஜாயின்ஸில் பார்த்தீங்கன்னா தாங்க முடியாத வலிகள் வந்து வந்துடும். அப்படி என்னென்னா அந்த மன அழுத்தத்தில் இப்படி ஆயிடுச்சே ஆயிடுச்சேங்கிறத வந்து வந்துடும். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். சில பேருக்கு அதுவே நல்லதாக அமையும். முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுதான் சரணாகதி தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொத்துக்காக நீங்கள் நீங்கள் சொத்துக்காக நீங்கள் பிறக்கலை. யாரோ சம்பாதிச்சு வச்ச சொத்து ஒருத்தவங்களுக்கு நிறையா கொடுக்கலாம், பிடிச்ச மகனுக்கு சரி நிறையா கொடுக்கலாம், கடைசி மகனுக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம், இல்லை கடைசி மகனுக்கு நிறையா கொடுக்கலாம், அந்த பெரிய மகனுக்கு சின்னதாக கொடுக்கலாம், இல்லை அந்த மாதிரி பார்ஷியலாக ஒரு இதை எடுத்து கொடுக்கலாம். இல்லை ரொம்ப வந்து கொஞ்சம் எத்தனையோ குடும்பங்களில் இது நடந்து நான் பார்த்துருக்கேன். சில பேருக்கு ஒரு பெண்ணுக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க, எல்லாம் அவங்களே வச்சுப்பாங்க. ஆம்பளை பசங்களே மூணு பேருமே இருக்கிற சொத்தெல்லாம் பிரிச்சுக்கிட்டு அது சில பொண்ணுங்களுக்கு மட்டும் என்னத்தையோ கொஞ்சத்தை கொடுத்துட்டு ஒரு பொண்ணை மட்டுமே தூக்கி எடுத்து போட்டு அவங்க எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் நடந்து நான் நிறையா பேருக்கு நான் பார்த்துருக்கிறேன். நிறைய அனுபவங்கள் அதில் எனக்கு கிடச்சிருக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கு வருத்தங்கள் வரத்தான் செய்யும். இந்த வருத்தப்படுறதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்களுக்கு ஒரு வீட்டையே பிரித்து கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாமே. அப்போ ஒரு இவங்களுக்கு வந்து ஒரு மூணு வீடு இருக்குது, அது இவங்களுக்கு வந்து மூணாவது மாடியை கொடுத்து போடுறாங்க. அப்போ அங்கே லிஃப்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, மூணு மாடி ஏறுறது விஷயம் இல்லையா? அப்படி ஒரு வீட்டை கொடுத்து போடுறாங்க கொடுத்து போடுறாங்க ஒரு ஃப்ளாட்டு, புரிஞ்சா? அப்படி கொடுத்துட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணும், சரணாகதி தத்துவம்னு ஒன்று இருக்குது. பகவானே நான் வந்து இதுக்காக நான் பிறக்கலை, இது கிடைக்கும்னு நினச்சி நம்ம யாருமே பிறக்கலை இல்லையா? அதுதானே உண்மை. இதெல்லாம் எனக்கு வந்து சேரும். பிறக்கிறப்ப எப்பா நீ எனக்கு எனக்கு வேணுங்க சொத்தை நீ கொடுப்பியான்னு கேட்டிங்களா? எம்மோ நீ எனக்கு கொடுப்பியான்னு கேட்டிங்களா? இல்லை நான் வந்து அறுபது வயசு வரைக்கும் உயிரோடு இருக்கணும், எண்பது வயசு வரைக்கும் உயிரோடு இருக்க எனக்கு சாப்பாடு கொடுப்பீங்களா, உங்களை நம்பலாமான்னு கேட்டுட்டா நம்ம பிறந்தோம்? இல்லை இல்லையா? நமக்கு வந்து என்ன எதையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் நீங்கள் பிறந்தீங்க. அப்புறம்தான் பாடு கழுதிங்க, அப்புறம்தான் தவழ்ந்தீங்க. வாழ்க்கையினுடைய உணர்தல் வர்றப்ப அவங்களுக்கு ஜாஸ்தி இவங்களுக்கு கம்மி, இந்த நினைப்பே வேண்டாம். நான் என்ன கிரியேட் பண்ண போறேன்னு மட்டும் யோசிங்க. நான் எதை சம்பாதிப்பேன், நான் எதை பண்ணுவேன்னு மட்டும் யோசிச்சிங்கன்னா இந்த சொத்துக்கு மரியாதை வரவே வராது கண்ணுங்களா. உங்க மேல என்னைக்கு உங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ, தன்னம்பிக்கை இல்லையோ, எப்போ உங்களுக்கு அனுபவம் இல்லையோ அப்பத்தான் இந்த மேல உங்களுக்கு பிரச்சனை வரும். முதல்ல உங்க தன்னம்பிக்கையை கூட்டுங்க, போதுன்னு முதல்ல நினைக்க பழகுங்க. யார் கொடுக்கறதுனால தான் நீங்க நிறைய முடியாதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிச்சா? யாருக்கு யோகம் இருக்க போட்டுமே, அவன் கர்மா. அந்த கர்மா, இந்த கர்மா கட்டையை நான் அட்டையை நான் காமிச்சல, அதை பார்த்தீங்கன்னாலே அந்த கர்மாலாம் கிளியராக போயிடும் இல்லையா? நான் காமிச்சிருக்கேன் நிறைய தரம். அதை நான் காமிச்சாலே போதும், நீங்கள் பார்த்தாலே போதும், அதை கிளியர் ஆயிடும். அது ஒன்று. இந்த சரணாகதி தத்துவம் என்ன? இப்போ உங்களுக்கு வலி வந்துடும் நிச்சயமாக, ஏதாவது ஒரு வலி வரத்தான் செய்யும், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த because of the tension. புரிஞ்சிச்சா? அப்போ ராமா சரணம் சரணம், ராமா சரணம் சரணம், ராமா சரணம் சரணம் சொன்னீங்கன்னா அதில் வந்து நிறைய பவர் கிடைக்கும். அந்த ஒரு வார்த்தையில் பயங்கர பவர் கிடைக்கும். இது வந்து வேர்ட், சுவிட்ச் வேர்டுன்னு சொல்லுவாங்க. அதில் அவ்வளோ பவர் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் இதுக்கு என்ன சாப்பிட்லாம் அப்படின்னா மஸ்டர்ட், பைன், ஸ்வீட் செஸ்னட், இதில் நம்மளுடைய பாஸ் ஃப்ளவரில் இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் இப்போ மூணாம் மாடி உங்களுக்கு கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஏற்ற மாதிரி ஒருத்தவங்க குடியிருப்பாங்க. இவங்க உங்கள் பொண்ணு இருக்கும், உங்கள் பொண்ணு ஒன்று இருந்துச்சு, நான் ஒரு உதாரணத்துக்காக பேசுகிறேன். எதிர்த்த வீட்டிலே ஒரு பொண்ணு, ஒரு பையன் இருப்பான். அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி போச்சு. அந்த பையன் வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் எங்களுக்கு எதுவும் கொடுக்க வேண்டாம், உங்கள் பொண்ணை மட்டும் கொடுத்தீங்கனாலே எனக்கு போதும், எனக்கு அருமையான பொண்ணாக இருக்குங்க, எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம், எதிர்த்த வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வரப்போகுது அப்படித்தாங்க அப்படின்ட்டுருவாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய லாபம் யோசிச்சு பாருங்க. அப்படிதான் கிடைக்கும் இந்த ராமா சரணம் சரணம்னு அந்த சரணாகதி தத்துவத்தை நடக்கிறது இதுதான். உங்களுக்கு புரிஞ்சுதா? நீங்கள் இதை நினைச்சாலே போதும், உங்கள் வழிகள் எல்லாம் பறந்துடும். மஸ்டர்ட் பைன் ஸ்வீட் செஸ்னட் போட்டிங்கன்னா அதுக்கு வழி கிடைச்சிரும். இது உண்மையான உண்மை, நடந்த உண்மைகள். இதுக்கு ஒரு நம்பர் இருக்குது. என்னென்னா நாலு ரெண்டு கண்டினியூஸ் நம்பர் இது, நாலு ரெண்டு ஆறு சைஃபர் அஞ்சு ஒன்று ரெண்டு, four two six zero five one two இதுதான். இல்லை இந்த நம்பர் யூஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அது மட்டும் இல்லை, அதனால் இப்போ ஒரு ஒரு நாலு ஏக்கர் நிலம் கொடுத்துருக்காங்க, ஒருத்தவங்களுக்கு பன்னெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துருக்காங்கன்னா இந்த நாலு ஏக்கர் நிலத்துல விளையிற விளைச்சல் உங்களுக்கு அந்த பன்னெண்டு ஏக்கரை விட கூட கூட விளைஞ்சிரும். புரிஞ்சிருச்சா? அந்த மாதிரிலாம் நடக்கும். அந்த மாதிரி நடக்கிறது தான் இந்த சரணாகதி தத்துவம். புரிஞ்சிருச்சா? அடுத்தது ஒரு மந்திரம் இருக்கு, இதை சும்மா சொல்லிக்கோங்க போதும். சர்வ தர்மான் பிரத்யஜிய மமேகம் சரணம் பிரஜய சர்வதர்மான் பிரத்யசிய மமேகம் சரணம் பிரஜ. இதை இது வந்து கீழே வர்றது, சும்மா நீங்கள் சொல்லிட்டீங்கனாலே போதும், இது நடக்கும். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எது நடந்தாலும் அது ஆண்டவனுடைய என்ன பிரகாரம், நம்ம கர்மா பிரகாரம் தான் நடக்குது. இதில் யாரையும் வருத்தப்படுறதுல அர்த்தமே கிடையாது. வீணாக வருத்தப்படாதீங்க. அது உங்கள் உடம்பைத்தான் பாதிக்குமே ஒழிய அந்த சொத்துனால உங்களுக்கு வரக்கூடிய நஷ்டம் கூட இருக்கலாமா இருக்கும். அந்த சொத்துல ஏதாவது ஜியோபதிசஸ் இருக்கலாமா இருக்கும், அது உங்களை பாதிக்கலாமா இருக்கும். அந்த சொத்துனால ஏதாவது வேற ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி வரலாமா இருக்கும், அது உங்களுக்கு வராமல் போச்சு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. ரெண்டாவது ஜாஸ்பர். இந்த ஜாஸ்பர் பிரமிடை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்தி கிடைச்சிரும். இது மூலாதார சக்கரால வேலை செய்யும். இதை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் நன்மையே நடக்கும். இதை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை எழுதினாலும் சரி, அந்த நம்பரை எழுதினாலும் சரி, இந்த மந்திரக்கோலை வச்சு பண்ணிங்கன்னா அதுவும் நடக்கும். என்ன சொல்லியிருக்கேன்? ராமா சரணம் சரணம். அதை சொன்னீங்கனாலே போதும். ஜாஸ்பர் ரோஸ் குவார்ட்ஸ் வந்து மன திருப்திக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். Rose quartz pyramid, rose quartz மந்திரம், இது மாலை, இதுகளை போட்டோம்னாலே நம்ம மன திருப்தி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். ஒன்றே ஒன்று, எது கிடைச்சாலும் அது போருங்கண்ணுங்களா. நம்ம எவ்வளோதான் ஒரு வேளைக்கு சாப்பிட முடியும், ஒரு வருஷத்துக்காக நம்ம வந்து சாப்பிட்டு வச்சுக்க முடியாது. அந்த அப்பப்போ வேலைக்கு தான் நம்ம சாப்பிட முடியும் இல்லையா? அதே போலதான் நிலங்கள், சொத்துக்கள் இதெல்லாம் வந்து நிறைவு தரப்போறதில்ல. உங்கள் மனசில் ஏற்படுற எண்ணங்கள் மட்டுமே நிறைவே கொடுக்கும். மனசு நிம்மதியாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ். புரிஞ்சா கணக்குல? I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.